வணக்கம் குட்டீஸ். 6 முயல் அரசன் பார்க்கலாம். ஒரு விவசாயியின் தோட்டத்தில் விளைந்திருந்த காய்களையும் கனிகளையும் கிழங்குகளையும் வயறார தின்று வாழ்ந்து கொண்டிருந்தது ஒரு முயல். ஆனாலும் அதன் மனத்தில் ஒரு கவலை. அதற்கு காரணம் அது வாழும் அந்த காட்டை பல்லாண்டு காலமாக ஆட்சி செய்து வரும் ஒரு புலி ஆகும். புலிக்கு கிடைக்கும் மதிப்பு தனக்கும் கிடைக்க வேண்டும் என்று முயல் விரும்பியது. புலியை விட தானே சிறந்தவன் என்று புலிக்கும் காட்டில் உள்ள பிற விலங்குகளுக்கும் மெய்ப்பிக்க வேண்டுமென முயலுக்கு ஆசை தோன்றியது. உடனே முயல் சிந்தித்து செயல்பட தொடங்கியது. இனி கதையை படிப்போம். அதாவது குட்டீஸ், ஒரு விவசாயியோட தோட்டத்தில் விளைந்திருந்த காய்களையும் கனிகளையும் கிழங்கெல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு வாழ்ந்து கொண்டிருந்தது ஒரு முயல். சரியா? ஆனாலும் அந்த முயலோட மனசுல ஒரு கவலை இருக்கு. என்ன கவலைன்னு தெரியுமா குட்டீஸ்? அந்த காட்டை வந்து ரொம்ப நாளா ஆட்சி செய்து வர்றது ஒரு புலிதான். சரியா? அந்த புலிக்கு வந்து அந்த காட்டுல எல்லா விலங்குமே நல்ல மதிப்பு கொடுக்கும். சரியா? அந்த மதிப்பு இந்த முயலுக்கும் கிடைக்கணும்னு இந்த முயல் ஆசைப்படுறது. அதுக்கு என்ன பண்ணணும் இந்த முயல்? அந்த புலியை விட தான் தான் சிறந்தவன்னு அந்த காட்டுல இருக்கிற மற்ற விலங்குகளுக்கு நிரூபிக்க வேண்டும் இல்லையா? அப்ப அதுக்காக இந்த முயல் யோசிக்க தொடங்கியது. சரியா? எந்த வேலை செஞ்சாலும் சிந்திச்சு செயல்பட தொடங்கிச்சு. அதுக்கப்புறம் நம்ம கதையை பார்க்கலாமா? நல்ல செழிப்பான தோட்டம், சுவையான கேரட், ஆஹா என்ன இனிமை, சுவைக்க சுவைக்க நாவில் நீர் ஊறுகிறதே. அப்ப அந்த முயல் சொல்லுது, அந்த கேரட்டை சாப்பிட்டுக்கிட்டே சொல்லுது முயல், நல்ல செழிப்பான தோட்டம், சுவையான கேரட், ஆஹா என்ன இனிமை, சுவைக்க சுவைக்க நாவில் நீர் ஊறுகிறதே. அந்த கேரட்டை சாப்பிடும்போது நல்ல இனிப்பா இருக்கு, சாப்பிட சாப்பிட இனிமையா இருக்கு. அது சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அதோட நாவுல வந்து எச்சி அப்படியே ஊறுது அப்படிங்குது. இந்த காட்டில் உள்ள புலி நம் முன்னோரை தன் பசிக்கு இரையாக்கியது போல் என்றாவது ஒரு நாள் நம்மையும் கொன்று தின்று விடுமோ? அப்ப அந்த முயல் யோசிக்குது, இந்த காட்டில் உள்ள புலி தன்னோட முன்னோர்களும் முதல்ல வாழ்ந்து வருவாங்க இல்லையா மிருகங்கள், அந்த விலங்குகள் எல்லாத்தையுமே இந்த புலி பசிக்கும் போது சாப்பிட்டுருக்கு. அதே மாதிரி ஏதாவது ஒரு நாள் நம்மளே சாப்பிட்ருமோ அப்படின்னு நினைக்குது. இந்த கவலையிலே வயிறார உண்ட பிறகும் சற்று நேரம் உறங்கி மகிழ முடியாமல் போனதே. அப்ப இந்த கவலை வந்து இந்த முயலுக்கு இருக்கு, எப்பயாச்சும் ஒரு நாள் இந்த புலி நம்மளையும் சாப்பிட்ருமோ அப்படின்னு. அதனாலேயே நல்லா சாப்பிட்டும் அந்த முயலால தூங்க முடியல.
ஒரு முயற்சி செய்து பார்ப்போம். அதில் தோற்றால் வீர மரணம் அடைவோம். வாழ்நாளெல்லாம் அந்த புலிக்கு பயந்து கொண்டே இருக்க முடியாது. அப்போ அந்த முயலுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. நம்ம ஒரு சின்ன ஒரு முயற்சி செய்து பார்ப்போம். சப்போஸ் நம்ம தோத்து போனாலும் அது ஒரு வீர மரணமாக இருக்கட்டும். ஏன்னா வாழ்நாள் முழுசும் இந்த புலிக்கு பயந்துட்டு நம்மளால வாழ முடியாது அப்படின்னு நினைக்குது. முயலே, உனக்கு எவ்வளவு தைரியம்! இவ்வளவு காலம் என்னை கண்டாலே ஓட்டம் எடுப்பாய். இப்பொழுது கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாயா? உன்னை. அப்ப அந்த வழி புலி வருது. முயல் என்ன பண்ணுது? கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருக்கு. இதை பார்த்தோன்னே புலி கேக்குது, ஏன் முயலே, உனக்கு எவ்வளவு தைரியம்! இவ்வளவு நாள் என்ன பார்த்தா நீ ஓடி ஓடி ஓடிடுவாய். இப்ப நான் பார்த்தா கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாய் உன்ன அப்படின்னு புலி சொல்லுது. ஓடினேனா நானா? உன்னை கண்டா? உனக்கு செய்தியே தெரியாதா? உனக்கு எங்கே தெரிய போகிறது? இங்கு கூட்டம் நடந்த போது நீதான் அப்பாவி விலங்குகளை வேட்டையாடி கொண்டிருந்தாயே. இப்ப முயல் சொல்லுது, ஓடினேனா நானா? உன்னை கண்டா, அதாவது உன்னை பார்த்துட்டு நான் என்ன ஓடினேனா? உனக்கு செய்தி ஒன்றும் தெரியாதா? உனக்கு எப்படி செய்தி தெரிய போகிறது? ஏன்னா நீ தான் அப்பாவி விலங்குகளை எல்லாம் வேட்டையாடி சாப்பிட்டுட்டு இருக்கியே. அது மட்டும் இல்லாம இங்க ஒரு கூட்டம் நடந்துச்சு, அந்த கூட்டத்துக்கு நீ வரல அப்படிங்கிறாங்க முயல். எல்லா விலங்குகளும் கூட்டத்திற்கு வந்திருந்தனவா? உடனே புலி கேக்குது, என்ன எல்லா விலங்குகளும் கூட்டத்துக்கு வந்திருந்துச்சா அப்படின்னு கேக்குது. உடனே சில விலங்குகளை தவிர எல்லா விலங்குகளும் வந்திருந்தன. உடனே முயல் சொல்லுது, சில விலங்கு, கொஞ்சம் விலங்கு வரல, ஆனா மற்ற எல்லா விலங்குமே வந்திருந்துச்சு அப்படிங்கிறாங்க. உடனே கூட்டத்தில் என்ன தீர்மானம் எடுக்கப்பட்டது? உடனே புலி கேக்குது, அந்த கூட்டத்துல என்ன தீர்மானம் எடுக்கப்பட்டது? உடனே முயல் என்ன சொல்றாங்க பார்க்கலாமா? நீ இந்த காட்டின் அரசனாக இனிமேலும் நீடிக்க கூடாது என்று எல்லா விலங்குகளும் ஒரே மனதாக தீர்மானம் நிறைவேற்றின. அந்த கூட்டத்துல வந்து இனிமேலும் நீ வந்து இந்த காட்டுக்கு அரசனாக இருக்கக்கூடாது அப்படின்னு எல்லா விலங்குகளும் சேர்ந்து நாங்க முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னு முயல் வந்து புலிகிட்ட சொல்லுது. நான் அரசனாக நீடிக்க கூடாதா? அப்படியானால் வேறு யார் அரசனாக இருப்பது? உடனே கேள்வி, என்ன கேள்வி? நான் வந்து இந்த காட்டுக்கு அரசனா இருக்கக்கூடாதா? அப்படின்னு இந்த காட்டுக்கு அரசனாக வேற யார் இருப்பாங்க அப்படின்னு கேள்வி கேட்குது புலி.
இந்த காட்டிலேயே பயங்கரமான மூர்க்கமான விலங்காகிய என்னைத்தான் எல்லா விலங்குகளும் புதிய அரசனாக தேர்ந்தெடுத்தன. உடனே முயல் சொல்லுது, இந்த காட்டிலேயே பயங்கரமான மூர்க்கமான விலங்குன்னா அது நான் தான். அதனால என்னத்தான் இந்த காட்டோட புது அரசனாக எல்லாரும் தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு சொல்றது குட்டீஸ். வேடிக்கை பேச்சு பேசுகிறாய். பலமற்ற சிறிய மென்மையான நீ இந்த காட்டுக்கு அரசனா? உன்னை இப்போதே. அது கேட்டோன்னா புலிக்கு வேடிக்கையா இருந்துச்சு. ஏன்னா பலமும் கிடையாது முயலுக்கு, நமக்கு தெரியும் என்ன குட்டீஸ், பலமற்ற சிறிய மென்மையான ஒரு விலங்கு தான் முயல் இல்லையா? நீ எப்படி இந்த காட்டை ஆள முடியும் அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. நீ ஒன்று நானு அப்படின்னு கோபத்துல சொல்றாங்க. உன் முதுகில் என்னை ஏற்றி கொண்டு போ. இக்காட்டு விலங்குகள் என்னை பார்த்து அஞ்சுவதை உனக்கு மெய்ப்பித்து காட்டுகிறேன். அப்போ இந்த முயல் சொல்லுதே, உன்னோட முதுகுல என்னை ஏற்றி கொண்டு போ, இந்த காட்டில் இருக்க எல்லா விலங்குகளும் பார்த்து அஞ்சுவதே, அஞ்சுவதுன்னா பயப்படுவது, சரியா? பயப்படுவதை நீ உன்னோட கண்ணாலே பார்த்து உறுதிப்படுத்திக்கொள் அப்படிங்குது முயல். ம் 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 நட. உடனே அந்த முயலை முதுகுல உட்காந்துக்கிட்டு என்ன சொல்லுது? ம் ம் ம், நட நட அப்படிங்கிறாங்க. இந்த முயல் எப்படி புலியின் மேல் அமர்ந்து வருகிறது? உடனே அதை பார்த்தோன்னே விலங்குகளுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். இந்த முயல் எப்படி புலியோட மேல் அமர்ந்து வருகிறது, அமர்ந்துன்னா உட்கார்ந்து வருகிறது அப்படின்னு கேட்குறாங்க. எல்லா விலங்குகளும் பயப்படுகின்றனவே, முயல் கொடிய விலங்காகத்தான் இருக்குமோ? உடனே புலி என்ன நினைக்குதுன்னா, எல்லா விலங்கும் பார்த்து பயப்படுது, ஒருவேளை முயல் சொன்ன மாதிரி முயல் பயங்கர கொடிய விலங்காகத்தான் இருக்குமோ அப்படிங்குது புலி. முயல் அரசே, நான் உங்களை தவறாக பேசியிருந்தால் மன்னித்து விட்டு விடுங்கள். அதுக்கப்புறம் புலி சொல்லுது, முயல் அரசே, நான் உங்களை ஏதாச்சும் தப்பா சொல்லியிருந்தா மன்னிச்சிடுங்க அப்படிங்கிறாங்க. இப்பொழுது இந்த காட்டுக்கு அரசன் யார்? அதுக்கப்புறம் ரவுண்டெல்லாம் போயிட்டு வந்துட்டு முயல் கேட்குது, இந்த காட்டுக்கு இப்போ அரசன் யார் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே புலி என்ன சொல்லும் குட்டீஸ்? நீங்கள் தாம் அப்படிங்கிறாங்க. உரக்கச் சொல். உடனே முயல் சொல்லு, ரொம்ப சத்தமா சொல்லுங்க. தாங்கள் தாம் இந்த காட்டுக்கு அரசன், நீங்க தான் இந்த காட்டோட அரசன் அப்படிங்கிறாங்க. உன்னை மன்னித்து விடுகிறேன், நீ இந்த காட்டிலேயே இருக்கக்கூடாது, எங்காவது ஓடி போய்விடு. உடனே முயல் சொல்லுது, சரி சரி நான் உன்னை மன்னிக்கிறேன், ஆனா நீ இந்த காட்டிலேயே இருக்கக்கூடாது, எங்காவது ஓடிப்போ அப்படிங்குது. இப்போ புலி, ஐயோ என்னை விட்டு விடுங்கள், நான் போய் விடுகிறேன். சரி சரி என்னை உயிரோடு விட்டு விடுங்கள், நான் வந்து இந்த காட்டை விட்டு எங்கேயாச்சும் போய்க்கிறேன் அப்படிங்கிறாங்க.
இப்போதெல்லாம் முயல் வயிறு நிரம்பி சாப்பிட்டு நிம்மதியாக சுகமாக பகல் வேளைகளில் ஒரு குட்டி தூக்கம் போட்டு கொண்டிருக்கிறது. அப்போ புலியெல்லாம் போயிடுச்சா? புலி இந்த காட்டை விட்டு வெளில போயிடுச்சு. இப்போ நம்ம முயலோட வேலை என்ன? நல்லா சாப்பிட்டு நிம்மதியாக சுகமாக பகல் வேலையில எல்லாமே குட்டி தூக்கம் போட்டு தூங்குது. இந்த கதையில என்ன குட்டீஸ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்? முயல் சொன்னது எல்லாமே பொய் தானே. ஆனால் அந்த புலிக்கு அது தெரிஞ்சிச்சா? இல்லை. அப்போ புலிகிட்ட முயல் சொல்றது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்க புலி என்ன பண்ணிருக்கணும்? ஆராயாமல், அதாவது மற்ற விலங்குகிட்ட போய் கேட்டிருக்கணும். அப்படி இல்லைன்னா காட்டில் என்ன நடக்குதுன்னு அது அப்பப்போ தெரிஞ்சு வச்சிருக்கணும் இல்லையா? புலி வந்து எதையும் ஆராயாமல் முயலின் பேச்சை உண்மை என ஏற்றுக்கொண்டது தப்பு. ஓகேவா? ஓகே குட்டீஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட பயிற்சி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.